இருக்கிற சோசியல் மீடியா பாரு, திறந்தா seeman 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 கத்துவான். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் அங்கே செத்தான். என் தொப்புள் கொடி உறவு. ஒரு கம்யூனிட்டி பையன் இங்கே வந்து என்னன்னு கேள்வி கேட்கல.
vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, seeman பயந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து சேனல்களில் போயிருக்கு. எப்படி நான் பார்க்குறேன்?
எனக்கு பைத்தியக்காரத்தனமாக பார்க்குறேன். நாங்கள் எம்ஜிஆர் எம்ஜி அதாவது கருணாநிதி ஜெயலலிதா இருந்தப்பயே நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம். தம்பி vijay வந்தால் நாங்கள் வந்து பயப்பட போகிறோம். இதை எவனா போகிற போகல சொல்லிட்டு போவான். அது எங்கள் தம்பி vijay இப்போ தான் பிறந்திருக்கு குழந்த. அது தவழணும், அப்புறம் நடக்கணும், அப்புறம் ஓடணும், பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், நல்ல மார்க் வாங்கணும். ஏன்னா இவ்வளோ வளர்ச்சி இருக்குது. அதில் வந்து டெங்கு வருது, எலம்பில்ல வாதம் வருது, கால் நொண்டிக்குது, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தப்பிச்சு என் தம்பி வந்தாதான் ஒரு அரசியல். அதில் நடிகராக இருக்கிறாப்புல. இதில் வந்து ஒரு சதவீதம் கூட அரசியல்னு என் தம்பிக்கு தெரியாது. டைரக்டர் என்ன சொல்கிறானோ கேமராமேன் ஸ்டார்ட்னா நடிப்பாப்புல, கட்டுனா நிப்பாட்டுறாப்புல. இதான் என் தம்பிக்கு தெரியும். நாங்கள் பதிமூணு ஆண்டு காலமாக இந்த மண்ணில் மக்களை சந்தித்து ஒவ்வொரு போராட்டமாக போய் ஸ்டெர்லைட்டு, அப்புறம் வந்து கூடங்குள பிரச்சனை, அப்புறம் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை, அப்புறம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, அப்புறம் அதானி வந்து போட்டு கட்டுறான் அதுக்கு பிரச்சனை. எங்கே பார்த்தாலும் எங்கள் அண்ணன் கால் கடுக்க நின்று போராடிக்கிட்டு இருக்காரு பதிமூணு ஆண்டு காலமாக. ஏன்னா நாங்கள் வந்து சொல்கிறேன்னா
இல்லை, முன்னாடியெல்லாம் வந்து அண்ணன் seeman வந்து vijay வந்து ஆதரிச்சாரு, ஒரு கண் திராவிடன் சொன்னதுக்கப்புறம் வந்து விமர்சிக்கிறாரு.
தம்பி இப்பயும் ஆதரிக்கிற, நீ என்ன ஆதரிச்சாருங்கிற, இப்பயும் ஆதரிக்கிறேன் தம்பி. இப்போ இல்லை, எப்பவும் தம்பி ஆதரிப்போம் சரியான முறையில் இருந்தா. தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுலாம் சொல்லக்கூடாது. என்ன அதில் பெரிய புண்ணு இருக்குது, எங்களுக்கு தான் தெரியும். எதில் திராவிடத்தில் பயங்கரமான புண்ணு வந்து புடை கொண்டு ஆப்ரேஷன் பண்ண முடியல எங்களால். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் அங்கே செத்தான். என் தொப்புள் கொடி உறவு. ஒரு கம்யூனிட்டி பையன் இங்கே வந்து என்னன்னு கேள்வி கேட்கல. தெரியுதா? ஆமாம், என்னன்னு கேள்வி கேட்கல. மெரினா கடற்கரையில் போய் படுத்துக்கிட்டு கால் மாட்டில் துணைவியார், தலை மாட்டில் மனைவி, என்ன அப்புறம் பெரிய புள்ள சின்ன புள்ள, அப்புறம் மூணாவது பொண்டாட்டிக்கு பிறந்தது, எல்லாரும் கொண்டு போய் படுக்க வச்சு ஒரு மணி நேரத்தில் காலைல டிஃபனை முடிச்சுட்டு போனவர் மத்தியானம் வந்து சாப்பாடை முடிச்சுட்டு வீட்டுக்கு போட்டார். எங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, புரியுதா? அதனால் வந்து தம்பியை கண்டா பயப்படுறான். அப்புறம் அந்த சின்ன சின்ன வேலைலாம் சொல்லாதீங்க தயவு செய்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
பயங்கரமாக இருக்கும். எப்படி பயங்கரமான? எப்படி புலி மட்டும் தனியாக களத்தில் நிற்கும்.
அதான் இதுக்கு முன்னாடி வந்து மும்முனை போட்டி மாதிரி இருந்தது, திமுக அதிமுக அப்புறம் பாஜகவும் பாமகவும் சேர்ந்து இருந்தது.
என்ன தம்பி நல்லா தெரிஞ்சுக்க தம்பி, எத்தனை கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. vijay வேற ஆரம்பிச்சிருக்காரா? எல்லா கட்சியும் வந்து கூட்டணி சேர்ந்து போட்டி போடும் தம்பி. ஒரே ஒரு கட்சி என்ன, புலி மட்டும் தனியாக வேட்டையாடும்.
புரியுதா? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் வந்தால் நாங்கள் தான் சொல்கிறோம், எவனுக்குமே பயப்படாத நாங்கள். அரசியல் களத்தில் எவன் கூடையும் கூட்டணி வைக்காம இன்னைக்கு தனியாக வந்து களமிறங்கி போராடக்கூடிய ஆற்றல் பெற்ற கட்சி இந்த கட்சியை நாம் தமிழர் கட்சி.
நாம்
ஏன்னா எல்லாரும் நடுங்கிறான் எங்களை பார்த்துட்டு, ஐயோ ஐயோ என்னடா அது அண்ணன் seeman வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆகிட்டு நம்மளாம் பொட்டியை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதாண்டா பொழுது அப்படின்னு பயந்துட்டு வேலை செய்யலாம். நீ பார்க்கல இருக்கிற சோசியல் மீடியாவை பாரு, திறந்தா seeman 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 கத்துவான். என்ன இந்த பயந்துக்கிட்டு இந்த குரங்கு மேலே ஏறி கடுக்கும் பாரு, அந்த மாதிரி கத்துவான். அவ்வளவு பயத்தை காட்டி வச்சிருக்கோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி இருபது பயங்கரமாக இருக்கும் தம்பி. யாருமே இல்லாதப்பயே அடித்து உதச்சி திரையை கிழிச்சிட்டு நாங்கள் தேர்தலை சந்தித்த ஆள். இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறான். எங்கே பார்த்தாலும் எங்கள் ஆள் தான் இருக்கிறான். நாங்கள் எப்படி களமாடுவோம்? ஓட்டம் வேற மாதிரி இருக்கும் தம்பி. ஆமாம், வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான்.